نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما أنا رحمة مهداة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அல்லாஹுக்கே எல்லா புகழும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அண்ணலாரின் நற்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர்களின் மீதும், குறிப்பாக இந்த மீலாது விழாவில் இங்கு சங்கமித்திருக்கிற நம் அத்துணை நபர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நன்னருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். விழாவினுடைய தலைவர் அவர்களே, இந்த விழாவிற்கு தங்களின் வருகையின் மூலமாக சிறப்பு தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கல்லூரியின் பேராசிரியர்களே, மாணவ கண்மணிகளே, பெற்றோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வையகம் வாழ்த்தும் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற ஒரு கருப்பொருளில் உங்களுக்கு முன்னால் சில விஷயங்களை வைத்துவிட்டு நான் இந்த உரையை நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். தமிழில் தோன்ற புகழோடு தோன்றுக என்கிற வார்த்தைக்கு இலக்கணமாக தோன்றியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றிய காலம் முதலிருந்தே உலக தலைவர்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்பார்த்தும் புகழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த ஒற்றை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகையை எதிர்பார்த்திருந்தவர்கள் எல்லாம் பெருமானாரை புகழ்ந்தும் ரசூலுல்லாஹுவை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த ரசூலை தலைவராக பெற்ற காரணத்தினாலே நாம் சிறந்த சமூகம். அல்லாமா பூஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் வார்த்தைகளில் சொல்வதானால், பி அஃலலி ருசுலி குன்னா அக்ரமல் உமம்.
அந்த சிறந்த ரசூலை தலைவராக பெற்ற காரணத்தினாலே நாம் சிறந்த உம்மத்தாக ஆனோம். ஆம், உலகில் எல்லா சமுதாயங்களும் வந்தது. அந்த சமுதாயத்தில் இல்லாத சிறப்பு, இருந்த சிறப்புகள் எல்லாம் நம்மிடத்தில் இல்லை. ஆனால் நாம் சிறந்த சமூகம். காரணம் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹை தலைவராக பெற்ற காரணத்தினால் நாம் சிறந்த சமூகம். அன்பிற்கினியவர்களே, வையகம் வாழ்த்தும் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரசூலை உலகம் எப்படி எந்த கோணங்களில் எல்லாம் வாழ்த்தியது என்பதை நாம் இங்கு சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு அடியைத்த காலத்திலிருந்தே ரசூலுல்லாஹினுடைய புரட்சிகள் ஏராளமானவை. இந்த உலகத்திலிருந்து நிறவேற்றுமையை, அடிமைத்துவத்தை ஒழித்த பெருமானார் என்கிற ஒரு கோணத்தில் இந்த உலகம் ரசூலுல்லாஹை புகழ்கிறது. பேராசிரியர் லியரி போன்றவர்கள் எல்லாம் சொல்கிற வார்த்தை அதுதான், உலகத்திலிருந்து நிறவேற்றுமையை, அடிமைத்துவத்தை பெருமானார் களையெறிந்தார்கள். சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த பிலால் காபாவிலே ஏறி நின்று வாக்கு சொல்கிறார். காரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பாரிசி நாட்டை சார்ந்த சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரின் குடும்ப மெம்பர்களாக பரிணமிக்க முடிந்ததற்கு காரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதோ அங்கே ஜாஹிர் இப்னுல் ஹராம் அல்-அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், பார்த்தாலே கருப்பு நிறமுடையவர், பார்த்தாலே மக்கள் எல்லாம் தீட்டு என்று தள்ளி வைக்கக்கூடிய அந்த சஹாபி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். வீட்டுக்கு வந்து ரசூலுல்லாவை பார்த்துட்டு போய் சில பொருட்கள் எல்லாம் கொடுத்துட்டு திரும்பி ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்களான்னு கேட்டாரு. இல்ல, ரசூலுல்லாஹ் வெளியே போயிருக்காங்க. சரி, வந்தா ஜாகிர் வந்தேன்னு சொல்லுங்க. ஜாகிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போயிட்டாங்க, கடை வீதிக்கு போகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள்ளே வருகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உள்ளே வருகிற பெருமானிடத்திலே சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களை பார்க்க ஜாகிர் என்பவர் வந்தார். வந்த கேட்ட ரசூலுல்லாஹ் அதே கணம் திரும்பி சென்றார்கள் அந்த கடை வீதிக்கு. நாம் எல்லாம் அறிந்த அந்த நிகழ்வு, ஒரு அடிமையுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்பொத்தி விளையாடுகிறார்கள். கண்ணை பொத்தி கொண்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னாடி நின்ற ஜாகிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹினுடைய மென்மையான அந்த உடலை கண்டு, ரசூலுல்லாஹில் இருந்து வருகிற உடலில் இருந்து வரக்கூடிய அந்த வாசத்தை கண்டு ரசூலுல்லாஹ் என்பதாக அறிந்து கொண்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள் விளையாட்டாக, மையஷரி ஹாதல் அபு, இந்த அடிமையை யார் வாங்கிக் கொள்வார் என்று கேட்டதற்கு ஜாகிர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், என்னையெல்லாம் யார் ரசூலுல்லாஹ் வாங்கிப்பாங்க? நான் ஒரு கருப்பு இனத்தை சார்ந்தவன், ஒரு அடிமை இனத்தை சார்ந்தவன், என்னையெல்லாம் யார் என்னை வாங்கிக் கொள்வார் என்று கேட்டதற்கு பெருமானார் சொன்ன வார்த்தை, லஸ்த இந்தல்லாஹி பி காசிதின் யா ஜாகிர், நீ அல்லாஹ்விடத்திலே செல்லாத காசு இல்ல, நீ செல்லாதவன் அல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை சமூகத்தில் நிறவேற்றுமையும் அடிமைத்துவத்தையும் ரசூலுல்லாஹ் களைந்தார்கள் என்கிற ஒரு கோணத்தில் இந்த உலகம் ரசூலுல்லாஹ்வை புகழ்கிறது.
வேறொரு கோணங்கள் எல்லாம் மைக்கேல் ஹார்ட் போன்றவர்கள் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு குறுகிய காலகட்டத்தில் ஒரு கனவு கண்டு அந்த கனவை நிஜமாக்கியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வெறும் ஷார்ட் பீரியட்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு சமூகத்தை கட்டமைத்து வருங்கால சமூகத்தின் ஓட்டத்தை கணக்கிட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்கிற ஒரு கோணலில் பெருமானாரை புகழ்கிறார்கள் உலக தலைவர்கள். ஆம், இந்த உலகம், இந்த சமுதாயம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்கிற ஒரு தூர நோக்கு பார்வையுடன் இந்த சமுதாயத்தை கட்டமைத்த தலைவர் என்கிற கோணலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த வையகம் வாழ்த்துகிறது. வேறொரு கோணம், பேராசிரியர் ஹென்றி போன்றவர்கள் சொல்லுகிற வார்த்தை, பெருமானார் வந்த காலத்தில் தான் பெண்ணியம் முகிழ்ந்திருந்தது. ஆம், பெண்கள் என்றாலே தள்ளி வைத்து நிறுத்தி பார்க்கிற ஒரு காலம் அது. பெண்கள் என்றாலே தீட்டு என்று நினைக்கிற ஒரு காலம் அது. ரசூல் பெண் குழந்தைகள் பிறந்தாலே கள்ளிப்பால் ஊற்றி கொல்லுகிற காலம். பெருமானார் வந்து இறைவேதத்தை ஓதி காண்பித்தார்கள். லா தக்துலு அவுலாதக்கும் ஹஷியத்தை இம்லாக், உங்கள் பெண் பிள்ளைகளை நீங்கள் கொல்லாதீர்கள் என்று ஆரம்பித்தார்கள். கணவன் இறந்து விட்டால் பல்வேறு சமயங்களிடம் கொண்டு போய் நாம் கேட்டால் இந்த பெண்ணை என்ன செய்வது? ஒரு சமுதாயத்தின் பதில், ஒரு சமயத்தின் பதில் ஆணுடன் அவளை எரித்து விட வேண்டும் என்று வருகிறது. அதே கேள்வியை பெருமானாரிடத்திலே முன்வைக்கிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைம்பெண் திருமணத்தை குறித்து அங்கே பேசினார்கள். உலகம் பேசாத வார்த்தை கைம்பெண் திருமணத்தை குறித்து பேசியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெண்களை எந்த முறையிலெல்லாம் பெருமானார் வர்ணித்திருக்கிறார்கள். அஞ்சசா என்கிற ஒரு சஹாபி அழகாக ஒட்டகம் ஓட்டுவார். ஓட்டுகிற அஞ்சசா அழகாக கவி பாடி கொண்டிருப்பார். அவர் பாட பாட ஒட்டகம் அழகாக செல்லும். பின்னாடி பெண்களை ஏற்றி வச்ச அஞ்சசா போயிட்டே இருக்கிறார். கொஞ்சம் பாட ஆரம்பிச்ச உடனே ஒட்டகம் கட்டுக்கடங்காமல் ஓடுகிறது. பெருமானார் சொன்ன வார்த்தை, ருவைதகையா அஞ்சசா ரிஃப்கம் பில் கவாரி, அஞ்சசா கண்ணாடிகள் பத்திரம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெண்கள் என்றாலே தள்ளி வைத்து பார்க்கிற சமூகத்தினிடத்தில் பெண்களை கண்ணாடிகள் என்று அறிமுகப்படுத்தினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைய சமுதாயம் இந்த பெண்களை தூக்கி வைப்பதற்கு காரணம் நமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களில் சிறந்த ஆண் யார் என்று கேட்டதற்கு பெருமானார் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? ஹியாருக்கும் ஹியாருக்கும் லி அஹ்லிஹி, உங்களில் சிறந்தவர் உங்கள் பெண்களிடத்தில் சிறந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்கள் சிறந்தவர்கள் என்பதற்கான சர்டிபிகேட்டை பெண்களின் மூலமாக பெருமானார் நமக்கு தருகிறார். ரசூலுல்லாஹ் வந்ததற்கு பிறகுதான் ரசூலுல்லாஹுடைய வார்த்தைகள் அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், சொர்க்கம் தாய்மார்களின் காலுக்கடியில் இருக்கிறது என்று சொன்ன காரணத்திலிருந்து தாய் குலத்தின் தகமையம் இந்த சமுதாயத்திற்கு புரிய வந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை எப்படியெல்லாம் உயர்த்தி பிடித்திருக்கிறார்கள். லகீத் இப்னு சப்ரா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடி வரார். யா ரசூலுல்லாஹ், என் மனைவி ரொம்ப வாயாடியா இருக்கிறார். வஃபி லிசானிஹா ஷைஉன், கொஞ்சம் வாய் அதிகம், என்ன செய்யறது யா ரசூலுல்லாஹ், அவரோட குடும்பத்தில் ரொம்ப தலைவலியா இருக்குது ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவா சில அதிரடியான ஆக்ஷன்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுப்பாங்க. அப்படி சொன்னா அவர் இந்த பக்கம் மாறி வருவாருன்னு உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபதல்லிக்ஹா, தலாக் விட்டுருந்தாங்க. அவருக்கு ஆச்சரியமா போயிடுச்சு, என்னடா நம்ம போய் பிரச்சனைன்னு வந்து நிக்கிறோம், ரசூலுல்லாஹ் தலாக் விட சொல்றாங்களே, என்ன பண்றது, எப்படி தலாக் விடுறது? யா ரசூலுல்லாஹ், இன்ன மின்ஹா அவுலாதன் வபிஹா ஸஹபத்தன், அவள் மூலியமாக எனக்கு குழந்தைகள் இருக்கிறது, அந்த பிள்ளையெல்லாம் பார்த்துக்கணும் யா ரசூலுல்லாஹ்னு கேட்டது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தேவையா, இப்ப வலிக்கு வா, போய் ஃபமுர்ஹா, அவளிடம் ஏவு, வஇல்ஹா, நல்ல முறையில் உன் மனைவியிடத்தில் நடந்து கொள். ஃபஇன் ஜஅலல்லாஹு ஃபீஹா கைரன் ஃபஸதக்பலு, அவளிடத்தில் அல்லாஹ் நலவை ஏற்படுத்தி இருந்தால் நீ சொல்கிற வார்த்தையை ஏற்றுக்கொள்வாள். சொல்லிவிட்டு பெருமானார் சொன்ன வார்த்தை உலகம் திரும்பி பார்த்த வாசகம். என்ன வாசகம் தெரியுமா அது? வலா தத்ரிப் லஈனதக லர்பக உமையத, பெண்களை அடிமைகளை அடிப்பது போன்று நீங்கள் அடிக்காதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உலகம் அந்த வாசகத்தை வேறு மாதிரியாக திரும்பி பார்த்தது. ஆனால் பிரச்சனை என்று வருகிற பொழுது நீங்கள் பெண்களை கை வைக்காதீர்கள். இன்னைக்கு பேசுறான் டொமஸ்டிக் வயலன்ஸ் என்று, பெண்களை அடிப்பது தவறு என்று இன்றைக்கு பேசுகிறார். ஆனால் 1400 வருடங்களுக்கு முன்னால் டொமஸ்டிக் வயலன்ஸை பேசியவர்கள் நமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஒரு மகிழ்ச்சியான குடும்பத்திற்கு எவ்வளவு பெரிய செயல் திட்டங்களை பெருமானார் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெண்ணிடத்தில் பிரச்சனை இருக்கிறது என்றால் அவளை நீ தலாக்கு விடுவதுதான் முன்மாதிரியான காரணம் அல்ல. மனைவிடத்தில் நல்ல முறையில் பேசினால் அது சுமூகமாக போகும் என்கிற ஒரு செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? 5 விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகிறார்கள். வான் துத்இமஹா இதா தஇம்த, நீ எந்த உணவை சாப்பிடுகிறாயோ அதே உணவை உன் மனைவிக்கு கொடுக்க வேண்டும். 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் நீ உட்கார்ந்து சாப்பிட்டு உன் மனைவி வீட்டில் கஞ்சி குடிக்கிறாள் என்றால் அதுவெல்லாம் என்ன ஒரு காரணம்? வான் துத்இமஹா இதா தஇம்த, நீ எந்த உணவை உண்ணுகிறாயோ அந்த உணவை உன் மனைவிக்கு தர வேண்டும். வான் தக்ஸூஹா இதா கஸௌத, நீ எந்த விதமான ஆடைகளை அணிகிறாயோ அந்த விதமான ஆடைகளை உன் மனைவிக்கு நீ உடுத்த வேண்டும். வலா தத்ரிப்ஹா ஃபில் வஜ், முகத்தில் அவரை அறைய வேண்டாம், கன்னத்தில் அவரை அறைய வேண்டாம். வலா தஹ்ஜுர் இல்லா ஃபில் பைத், மனைவியை திட்ட வேண்டும், அதட்ட வேண்டும், அதை வீட்டில் வைத்து நீ பேசு, சமுதாயத்தின் முன்னால் நீ பேசாதே என்று பெருமானார் சொல்லி தருகிறார்கள். வலா துகப்பிஹ், கெட்ட வார்த்தை பேசாதே, உன் மனைவியை திட்டாதே. இந்த 5 காரியங்களும் சமுதாயத்தில் இருந்து விட்டால் குடும்பம் மகிழ்ச்சியான குடும்பமாக ஆகும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை குறித்து பேசுகிறார்கள். பெண்களை குறித்து பேசிய பெருமானார்கள் என்கிற கோணத்தில் இந்த வையகம் பெருமானாரை வாழ்த்துகிறது. வேறொரு கோணம், சிறந்த தலைவர் என்கிற கோணத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த சமூகம் வாழ்த்துகிறது அல்லவா?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக பெருமானார் இருப்பார்கள். பெர்னார்ட் ஷா போன்ற பேராசிரியர்கள் எல்லாம் சொல்கிற வார்த்தை இதுதான். If Muhammad alive today, he would solve all the problem of the world. Muhammad மாத்திரம் இப்பொழுது வாழ்ந்தால் அவர் உலகத்தின் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமைந்திருப்பார். ஆம், ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மாத்திரம் தலைவராக பெருமானார் இருக்கவில்லை. ரசூலுல்லாஹ் இன்றைய இந்த நூற்றாண்டு வரை இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருப்பார்கள். ஒரு சின்ன சாம்பிள், கொரோனா வந்தது, உலகமே திரும்பி பார்த்தது. இதற்கு காரணம் என்னடா, இதுக்கு தீர்வு என்ன? பெருமானாரின் ஒற்றை வார்த்தை, மா அன்ஸலல்லாஹு தாஅன் இல்லா பிதம்பி. அல்லாஹ் எந்த நோயை இறக்கினாலும் பாவத்தின் காரணத்தினால் இறக்குகிறான் என்று காரணத்தை மாத்திரம் சொல்லி முடிக்காமல் அதற்கான விடயத்தை பெருமானார் சொல்கிறார்கள். வமா ருஃபியா இல்லா பி தௌபா, தௌபாவின் மூலமாக அந்த நோயை நீக்க முடியும் என்கிற ஒரு பதிலையும் சொல்யூஷனையும் தீர்வுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெறுகிறார்கள். உலகத்தின் சிறந்த தலைவர், எளிமையான தலைவர் என்கிற கோணத்தில் பெருமானாரை வாழ்த்துகிறார்கள் உலக தலைவர்கள் எல்லாம். ஆம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களோடு மக்களான தலைமையாக இருந்தார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், மக்கள்லாம் கொஞ்சம் மக்கள்கிட்ட பேசுறாங்க, சஹாபாக்கள்கிட்ட, இஸ்லாம் அதிகமாயிருச்சு, முஸ்லிம்கள் தான் அதிகமாயிட்டாங்க, ரசூலுல்லாவை இப்ப கூட்டத்தோட கூட்டமா நாம கூட்டிட்டு போக வேணாம், ரசூலுல்லாவை கொஞ்சம் ஓரமா வச்சுக்கலாம், ரசூலுல்லாக்கு டென்ட் ஒண்ணு ரெடி பண்ணலாம்னு பேசிட்டு ரசூலுல்லாட்ட போய் பேசுறாங்க அப்பாஸ் ரலியல்லாஹு, யா ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி கூட்டம் கொஞ்சம் ரொம்ப நெரிசல் அதிகமா இருக்குது, நீங்க பப்ளிக்கோட மிங்கிள் ஆக வேணாம், ஓரமா வாங்க, டென்ட் அங்க அடிச்சிருக்கோம். ரசூலுல்லாஹ் கூட்டத்துக்கு பெருமானார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? லா அஸாலு பைன அظஹுரிக்கும், நான் மக்களோடு மக்களாக தான் இருப்பேன். ஹத்தா யதஊன அக்திபி வ யுனாசிஊன ரிதாஇ, அவர்கள் என் கால்களை மிதிப்பார்கள், என் துண்டுகளை பிடித்து இழுப்பார்கள். ஹத்தா யுரீஹுல்லாஹு மின்கும், அல்லாஹ் வஃபாத் என்கிற ஒரு விடயத்தை எனக்கு தரும் வரை மக்களோடு மக்களாக நான் இருப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எந்த தலைமையை நம்மால் இன்று பார்க்க முடியும்? ஒரு மக்களோடு மக்களான கடந்த தலைமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிரச்சனை என்று வருகிற பொழுது சமயோசித புத்தியால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை வென்றெடுத்தார்கள். ஹஜருல் அஸ்வதை கொண்டு போய் காபாவிலே யார் பதிப்பது என்கிற பிரச்சனை, இந்த இடத்தில் நான் பதிக்கிறேன் என்று இன்னொரு கூட்டம், இல்லை நான் பதிக்கிறேன் என்ற இந்த ஒரு கூட்டம். பெருமானார் ஊர் கூடி தேர்ந்தெடுப்பதை போன்று துணியில் வைத்து கல்லை எடுத்து காபாவிலே அமர்த்திய பெருமானாரை வாழ்த்துகிறார்கள் தலைவர்கள். ஒரு சமுதாயத்தை நேர்வழியில் கொண்டு போன தலைவர் என்கிற கோணத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்துகிறார்கள்.
இரண்டாம் கட்ட தலைமையை தீர்மானிப்பதில் மிகப்பெரிய ஒரு தலைவருக்கான பங்கு. நமக்கு அடுத்து யாருன்றத முடிவு பண்ணிட்டா இன்னைக்கு பிரச்சனையே வராது. அந்த ஒரு தீர்மானத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள். தனக்கு பின்னால் கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்க வேண்டும் என்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல்பட்டார்கள். தனது வஃபாத்துடைய நேரத்தில் நோய்வாய்ப்பட்டிருக்கிற பெருமானார் யார் தொழ வைப்பது என்கிற பிரச்சனை வருகிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஃபமுர் அபூபக்கர் ஃபல்யுஸல்லி பின்னாஸ், அபூபக்கர்ட்ட சொல்லுங்க அவர் போய் தொழ வைக்கட்டும். இரண்டாம் கட்ட தலைமையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முறையாக தீர்மானிக்கிறார்கள். இன்னைக்கு அந்த இரண்டாம் கட்ட தலைமையை தீர்மானிக்காதனால தான் தமிழ்நாட்டில் ஏராளமான பிரச்சனைகள். ஒரு இலையை பிடிச்சிட்டு நான் பிடிக்கிறேன் இந்த பக்கம் இழுக்க, அந்த இலையை நான் பிடிக்கிறேன் இந்த பக்கம் இழுக்க, இலை ரெண்டாதான் பிரிஞ்சு போன காரணமாச்சே தவிர அந்த கட்சி இன்னைக்கு இன்ன வரைக்கும் சரியானதாக இல்லை. இரண்டாம் கட்ட தலைமையை தீர்மானித்தார்கள் என்கிற மிகப்பெரிய ஒரு தலைமைத்துவத்திற்கு அடையாளமாக இருந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகம் இந்த கோணல்கள் எல்லாம் பெருமானாரை வாழ்த்தியது. இன்றைக்கு பேசுகிறார்கள், இந்த வாழ்த்துகள் எல்லாம் தேவையா? நாம் பெருமானாரை புகழ வேண்டுமா? அந்த பெருமானாரை புகழ்வதன் மூலமாக இவளுக்கு என்ன ஏற்பட்டது? ரசூலுல்லாவை புகழ்வதன் மூலமாக ஷிர்க்குக்கா கொண்டு போய் நாம் வைக்க போகிறோம். அட நீ என்ன புகழ்வது? தன்னுடைய வாழ்நாளின் பகுதியை புகழ்ந்து புகழ்ந்தே கழித்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகழ்ந்ததை போன்று யாரும் புகழ்ந்ததில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வார்கள். அஹ்ஸன மின்கல் அந்தரகத்து ஐனி, உங்களை போன்ற பேரழகை நான் பார்த்ததில்லை. வ அஜ்மல மின்கல் அந்தலின் நிசா, உங்களை போன்ற பேரழகை இந்த பெண் சமுதாயம் பெற்றெடுக்கவில்லை. குலிதுக முபர்ரஅன் மின் குல்லி ஐபின், எல்லா குறைகளையும் விட்டு நிவர்த்தியாக படைக்கப்பட்டிருக்கிறது. நாயகமே கஅன்னக குலிக்த கமா தஷாஉ, நீங்கள் விரும்பியதை போன்று படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொன்ன ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது வஃபாத்துடைய நீட்சிகள் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? அந்த வார்த்தை என்ன தெரியுமா? மைன் மதத்து முஹம்மதன் பி மகாலத்தி, ரசூலுல்லாஹ்வின் வார்த்தைகளால் நான் புகழவில்லை, லாக்கின் மதத்து மகாலத்தி பி முஹம்மத், என் ரசூலுல்லாஹ்வை புகழ்வதின் மூலமாக என்னுடைய வார்த்தைகளை நான் மெருகேற்றிக் கொள்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த புகழ்ச்சிகள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு போய் கமா ஹக்குஹு ரசூலுல்லாஹ்வை நம்மால் புகழ முடியாது. அந்த இந்த புகழ்ச்சிக்கு தான் இந்த மீலாது விழாக்கள் எல்லாம். மீலாது விழாக்கள் எல்லாம் தேவையா என்று 80களில் தொடங்கிய மிகப்பெரிய ஹேஷ்டாக் மீலாது விழாக்கள் ஒரு தேவையா என்கிற வைரலான ஹேஷ்டாக் 80களில் ஆரம்பித்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நுபுவத்தை வளரும் தலைமுறையினருக்கு கொண்டு போய் சேர்ப்பது நமது தார்மீக கடமை. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில காதியானிகளின் ஆட்டம் மிக மோசமாக இருக்கிறது. காதியானிகள் ரசூலுல்லாஹ்வினுடைய நுபுவத்தை வாதிட்டவர்கள். ரசூலுல்லாஹ்வினுடைய நுபுவத்தை வாதிட்டவர் மிர்சா குலாம் காதியானி. அவன் இஸ்லாத்திற்கும் அவனுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. அவனுடன் கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளக்கூடாது, அவனுடன் திருமண உறவுகள் வைத்துக் கொள்ளக்கூடாது, அவனுடன் எந்த ஒரு தொடர்பும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் இல்லை. ஆனால் அவன் வெகு விரைவாக இஸ்லாமியர்களுக்குள்ளே ஊடுருவி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தோலுரித்து துகிலுரித்து காட்ட வேண்டிய மேடைகள் தான் இந்த மீலாது விழாக்கள். நாம் அதை மறந்து விட்டோம். மிர்சா குலாம் காதியானி மிகப்பெரிய ஒரு முட்டாள். கடைசி அவனுடைய மரணம் என்பது இழிவாக தான் அமைந்தது. கழிவறையில் மலம் வாய் மூலியமாக வந்து மரணித்தார். பொதுவாகவே போலி நபிமார்களாக வருவதற்கு அல்லாஹ் கொடுக்கிற பொது யூனிஃபார்ம் என்ன தெரியுமா? எல்லாமே முட்டா பயிர்களாக தான் இருப்பான். இன்னைக்கு இல்ல, அன்றிருந்து முசைலமாவிலிருந்து அஸ்வதுல் அனசி வரை முசைலமத்துல் கத்தாப் மிகப்பெரிய ஒரு முட்டாள். ரசூலுல்லாஹ்வுக்கே லெட்டர் எழுதினாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு லெட்டர் எழுதுறான். மின் முசைலமா இலா முஹம்மது இப்னு அப்துல்லா. முசைலமாட்டிலிருந்து முஹம்மது இப்னு அப்துல்லா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லெட்டர் எழுதுறான். என்னன்னு எழுதுறான்? இதா வஸலக கிதாபி ஹாதா, இந்த கடிதம் உங்களிடம் வந்து சேர்ந்தால், இன்னல்லாஹ பஅத்தனி நபியா வ பஅத்தக நபியா, அல்லாஹ் உங்களை எப்படி நபியா அனுப்பியிருக்கான் அத மாதிரி என்னை அல்லாஹ் நபியா அனுப்பியிருக்கான். இந்த இதா வஸலக கிதாபி ஹாதா, இந்த லெட்டர் உங்க கைக்கு கிடைச்சிச்சுன்னா கஸ்மில் அருள பைனி வ பைன, ஏரியாவை பங்கு போட்டுத்தாங்க. இந்த வட்டாரம் மாவட்டம் எல்லாம் பிரிப்பாங்களே, ஏரியா பட்டா போட்டு பிரிச்சு கேட்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதத்தை படித்து முடித்து விட்டு சஹாபியிடத்தில் சொன்னார்கள், திருப்பி இப்படி எழுது, இன்னல் அர்த லில்லாஹி ஜமீஆ யுரிசுஹா மை யஷாஉ மின் இபாதி. எப்பா பூமியில அல்லாஹ்வுக்கு சொந்தம், பிரிச்சு பட்டா போட்டு தர்ற வேலை எனக்கு இல்லைன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதே முசைலமா ஞாபகத்துக்கு வருகிறது. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு ஏற்பதற்கு முன்னால் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடந்து செல்கிற முசைலமா போற சும்மா போற சும்மா ஒரு சீன்றான், கூப்பிட்டீங்க கொஞ்சம் வாங்கல, கிட்ட வாங்க, என்ன விஷயம்? இல்ல அல் தாரிஃபு மாதா உன்சில அலையல் பாரிஹா, நேத்து என்ன இறங்குச்சுன்னு தெரியுமா? முட்டா பேருக்கு வஹி இறங்குதான். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றான், நேத்து என்ன இறங்குச்சு தெரியுமா? சரியா, என்ன இறங்குச்சு சொல்லு. இல்ல, இந்த அல்காரியத்தும் அல்காரியா வமா அத்ராக மல்காரியா சூரா இருக்கு இல்லையா, அதே பேட்டர்ன்ல ஃபீல் யானையை வச்சு எழுதலாம். அல்ஃபீலு மல்ஃபீல் வமா அத்ராக மல்ஃபீல், யானை என்றால் யானை, அதுக்கு லஹு குர்தூமுன் தவீல் வலஹு தன்புன் கசீர், அதுக்கு மிகப்பெரிய ஒரு கொம்பு இருக்கும், பின்னாடி வால் இருக்கும், எழுதிக்கிட்டே வந்தாலையா. அப்புறம் கொஞ்சம் நிப்பாட்டு, அப்புறம் நான் கொஞ்சம் நிப்பாட்டு. ரெண்டாயிரம் முட்டா பையில இன்னக்க தஅலமு பி அன்னி அலமு பி அன்னக கத்தாப், டேய் நீ ஒரு பொய்ன்றது எனக்கு தெரியும் உனக்கு தெரியும்ல, அது எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் அல்லாஹ் ஓரமா போடலாம். இப்படி வரலாற்றின் வழிநெடுகளிலும் தன்னை போலி நபிமார்களாக வாதிட்டவர்கள் எல்லாம் முட்டாள்களாக இருந்தார்களே, அவர்களை தோலுரித்து காட்ட வேண்டிய மேடைகள் தான் இந்த மீலாது விழாக்கள் மேடை. அந்த மேடைகளை நாம் பரிபூர்ணமாக பயன்படுத்தினால் மாத்திரம்தான் வளரும் சமுதாயத்திற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நுபுவத்தினுடைய செய்தியும் கூட தெரியும். ரசூலுல்லாஹ்வின் நுபுவத்தின் வாதிட்டவனுடைய செய்திகளையும் இன்று இருக்கக்கூடிய மிர்சா குலாம் காதியானியுடைய செய்திகளையும் நம் வளரும் தலைமுறையினருக்கு தெரியும். அன்பிற்கினியவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ வேண்டும் என்பதுதான் இந்த மீலாது விழாவினுடைய மிக முக்கியமான நோக்கம். ரசூலுல்லாஹ்வை புகழ வேண்டும். நாம் புகழ்கிற புகழ்ச்சிகளில் எல்லாம் ஏகப்பெரிய புகழ்ச்சி என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ்வின் மீது நாம் சொல்கிற ஸலவாத். புர்தாக்கள் இருக்கட்டும், மௌலூதுகள் இருக்கட்டும், எல்லாத்தையும் தாண்டிய புகழ்ச்சி ரசூலுல்லாஹ்வின் மீது நாம் சொல்கிற ஸலவாத். அந்த ஸலவாத்தை இன்று சமூகம் மறந்து விட்டதல்லவா? ரசூலுல்லாஹ்வுடைய பேரை கேட்டும் சொல்லாத, ஸலவாத்து சொல்லாத சமூகமாக நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம். அதோ அங்கே கஸாலி இமாமினுடைய அவை, கல்வியின் கடல் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கிருந்து ஒரு ஆள் வந்து கேள்வி கேட்கறதுக்காக வெளியிருந்து ஒரு ஆள் வந்தார். வந்து நின்று, இமாம் கஸாலி எனக்கு ஒரு கேள்வி. வந்து கேட்டவர் கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி கேட்டார். கேள்வின்னு சொன்னோன்னு ஞாபகத்துக்கு வருது. இன்னைக்கு சமுதாயத்திட்ட கேள்வி கேள்வின்னு கொஞ்சம் விட்டுட்டா நம்ம ஆட்கள்ல இருந்து வரக்கிற கேள்வியில ரொம்ப மோசமாக தான் இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமான கேள்விகள். வெளிநாட்டுல ஒரு ஹஸ்ரத்து ஜும்மா தொழுகையை முடிச்சுட்டு கேள்வி கேளுங்கன்னு சொன்னாராம். கேள்வி கேளுங்க, எல்லாரும் கேள்வி கேளுங்க உட்கார்ந்து. ஒருத்தன் யானி மிந்தி மசாலா என்ற ஒரு கேள்வி இருக்கு. என்ன கேள்வி? இதா அத்தானா ஷஹருல் ரமலான் மாதா நஃபல், ரம்ஜான் மாசம் வந்தா என்ன செய்யறது? என்னடா செய்வோம், நோன்பு வைப்போம், உட்கார் உட்கார் நோன்பு வைப்போம். இதா அத்தானா ஷஹருல் ஹஜ் வ மாதா நஃபல், ஹஜ் மாசம் வந்தா என்ன செய்யறது? ஹஸ்ரத் சொன்னாரு, நஹஜ்ஜு வ நஅதமிரு இன்ஷா அல்லாஹ், உட்கார் உட்கார் ஹஜ் செய்வோம். இன்னும் ஒரே ஒரு கேள்வி, லாஸ்ட் ஒன் கொஸ்டின், ஒரே ஒரு கேள்வி. என்னடா கேள்வி? கேள்வி, இதா அத்தானா முஜ்தமியன், ரெண்டு ஒண்ணா சேர்ந்து வந்தா என்ன செய்யறது? போன கல்ல தூக்கி உன் மண்டையில கொண்டு, ரெண்டு எங்க இருந்து ஒண்ணா வரும்? ரெண்டு எங்க இருந்து ஒண்ணா வரும்? கேள்விகள் சமுதாயத்திலிருந்து பல்வேறு விதமாக வரும். சொல்ல வருகிற விஷயம், வந்த நபர் ரசூல் ஸல்லல்லாஹு கஸாலி இமாம் கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி தெரியுமா கேட்டாரு? யா அபா ஹமீத், இமாம் கஸாலியே, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷன், அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறான்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இன்னைக்கு எப்படி இருக்கான்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். இமாம் கஸாலி பார்த்தாங்க, என்ன கேள்வி எல்லாம் கேட்கிற, இன்னைக்கு எப்படி இருக்கான்னு அல்லாஹ் எப்படி நான் சொல்றது? சரி போ, நான் பார்த்துட்டு சொல்றேன். ஒரு விஷயத்தை கவனிக்கணும். கேள்வி கேட்ட இமாம், கேள்வி கேட்ட நபர் சொல்கிற இமாம் கஸாலி கல்வியின் கடல், நான் பார்த்துட்டு சொல்றேன்றாங்க. இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு ஆலிம் சார் ஹஜ்ரத்தை வந்து கேள்வி கேட்டாங்கன்னா உடனே இப்ப தெரியாதா, நான் அப்புறமா சொல்றேன், இப்ப தெரியாதா? ஹஜ்ரத்தை வந்து கேள்வி கேட்பாங்க, ஹஜ்ரத் இதுக்கு என்ன பதில்? ஹஜ்ரத் பார்த்துட்டு தரேன்னு சொன்னாங்க, இப்ப தெரியாதா, என்ன கேள்வி என்ன தெரியுமா? இன்ஸ்டன்டா எல்லா பதிலும் வச்சுக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்புறமா சொல்றேன்னு சொன்னாதான் அவர் கிதாபுகளை பார்த்துட்டு சொல்றாருன்னு அர்த்தம்.
இப்படி வந்து இமாம் கசாலி கிட்ட கேள்வி கேட்டாங்க. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி நான் அப்புறமா பார்த்துட்டு சொல்றேன்னு அனுப்பிச்சு விடுறாங்க. ரெண்டாவது நாள் இமாம் கசாலி போய் தேடுறாங்க, தஃசீர் எல்லாம் புரட்டுறாங்க, பதில் கிடைக்கல. நாளைக்கு காலையில வரும்போது இமாம் கசாலி பாடத்துல உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இமாம் கசாலிக்கு ஒரே சிந்தனை, இந்த நம்ம பையன் ஒரு நினைப்பான் தெரியுமா, ஹஸ்ரத் எப்பதான் பாடத்துக்கு வர மாட்டாரு, ஹஸ்ரத்துக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம போனா நல்லா இருக்குமே, ஹஸ்ரத்துக்கு பாடத்துக்கு ஹஸ்ரத் வராட்டா நல்லா இருக்கும்னு யோசிப்பாங்க இல்லையா? அதே என்ன இமாம் கசாலிக்கு கேள்வி கேட்டது வராம இருந்தா நல்லா இருக்குமே. இமாம் ஏன்னா பதில் தெரியல, இமாம் கசாலி பதில பார்க்கல, கேள்வி கேட்டவர் வராம இருந்தா நல்லா இருக்குமே. இது உடனே வந்துட்டாரு. யபா ஹாமித், என்ன பதில்? இல்ல தெரியல, நாளைக்கு சொல்றேன்னு அனுப்பிச்சு வச்சாங்க. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி இரவில் போய் அழுகிறார்கள், தொழுகிறார்கள், அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள், இரவில் உறங்குகிறார்கள். கனவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு தருவானாக. கனவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறார் இமாம் கசாலி. ரொம்ப குஷி இமாம் கசாலிக்கு. யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எப்ப அந்த கேள்விக்கான பதில் இந்தா, இன்ன லில்லாஹி உமூரன் லா யுப்தீஹா வலா யஸ்தப்தீஹா. அல்லாஹ்க்குன்னு சில நிலைமைகள் இருக்கு, அதை அல்லாஹ் வெளிப்படுத்தவும் மாட்டான், வெளிப்படவும் செய்யாது. இதுதான் பதில் இமாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி முடித்தவுடன் பெருமானார் அங்கே மறைந்து விடுகிறார்கள். காலையில இமாம் கசாலிக்கு ரொம்ப குஷி. எப்ப அவர் கேள்வி கேட்டவர் வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி. உள்ள வந்த உடனேயே யா அபா ஹாமித் அப்படின்னு தான் சொன்னாரு. உடனே இன்ன லில்லாஹி உமூரன் லா யுப்தீஹா வலா யஸ்தப்தீஹா, அல்லாஹ்வுக்கு சில நிலைமைகள் இருக்கிறது, அது அல்லாஹ் வெளிப்படுத்தவும் மாட்டான், வெளிப்படவும் செய்யாதுன்னு பதில் சொல்லி முடிச்சிட்டார் இல்லையா? வந்தவர் சொன்ன வார்த்தை நம் சிந்தனைகளை தட்டி எழுப்புகிறது. என்ன சொன்னாரு தெரியுமா? யா அபா ஹாமித் அக்ஸிரி ஸலாத்த வஸ்ஸலாம் அலா மன் அல்லமகல் ஜவாப ஃபில் மனாம். அபூ ஹாமிதே, உனக்கு கனவில் பதில் சொன்னவர் மீது அதிகமாக ஸலவாத்தையும் சலாமையும் நீ சொல்லு என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். வரலாற்றில் எழுதுகிறார்கள் தப்சீர்களை, வந்தவர் யார் என்று இன்னும் தெரியவில்லை. அது ஹித்ர் அலைஹிஸ்ஸலாமாக இருக்கலாம், அல்லது மலக்குமார்களாக இருக்கலாம். சொல்ல வருகிற செய்தி, சலவாத்தும் சலாமும் பெருமானாருடைய தரிசனத்தை நமக்கு பெற்றுத் தரும். அப்பேற்பட்ட பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்து ரசூலுல்லாஹ்வுடைய புகழ்ந்து வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ரசூலுல்லாஹ்வுடைய ராஜபாட்டையில் பயணிக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.